ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பக்கம் செலவாகுமா. ஆஹ் கல் பந்தல் போட்டிருக்கோம் நாங்க, கொஞ்சம் நிறைய போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் கூட தான் செலவாகும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது நம்ம திரும்ப திரும்ப இந்த பந்தல்லையே பந்தல் காய்கறிகள் போட்டுக்கலாம். இது போட்டுட்டா எப்படியும் ஒரு டென் இயர்ஸ்க்கு இந்த பந்தல் நிக்குங்க. அப்ப அந்த டென் இயர்ஸ்க்கான ஒரு வருஷம் தான் நமக்கு அந்த செலவு. அடுத்தடுத்த வருஷம் உங்களுக்கு அந்த செலவு வராது. இது வந்து பீர்க்கங்காய். அந்த சைடு வந்து நாங்க பாகல் போட்டிருக்கோம், பாகக்காய். இந்த சைடு கோவக்காய் போட்டிருக்கோம்.
மூணும் இதை பிரிச்சிருக்கீங்க இந்த பக்கம்.
ஆ ஆமா, மூணா பிரிச்சிருக்கோம். காயா சேல் பண்ண மாட்டோம், ஒன்லி எங்களுக்கு மட்டும் தானே. கொஞ்சம் எக்ஸஸா வந்துட்டா என்ன பண்றதுன்னு தெரியாது. அதுக்காக இதுவும் இன்னும் வேல்யூ அடிஷன் பண்ணி நம்ம ஏதாவது பண்ணணும்னா அதுவும் பண்ணலாம்.
ஏன் தொக்குலாம் பண்றேன்றீங்கல்ல,
வத்தல் தொக்கு பண்றோம், வத்தல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி நிறையவே பண்ணலாம். இன்னும் அதுக்கெல்லாம் நாங்க போகல, அதுவும் வந்துருவோம். இந்த வயல்ல நாங்க எங்களுக்கு தேவையான பிரண்டையெல்லாம் கூட போட்டிருக்கோம். சுத்தி எல்லா வயல்லையும் பெரும்பாலும் பிரண்டை, முருங்கை வச்சிருக்கோம். முருங்கையெல்லாம் உங்களுக்கு காமிக்கல, இப்பயே காய் வந்திருக்கு. செடி முருங்கை தான் வச்சிருக்கோம். கடைசல் பொரியலுமே இதுல பண்றாங்கங்க.
பீக்கங்காய் சாம்பாருமே சூப்பராக இருக்கும்.
பொரியலும் ரொம்ப நல்லா இருக்கு.
கூட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்றதோட மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் இன்னும் அது ரொம்ப சந்தோஷம்.
இப்ப வந்து நாங்க பாகற்காய் அ- அறுவடை பண்றோம். கொடுங்க. இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் அறுவடை. இன்னும் போக போக தான் தெரியும், எடுத்த உடனே தெரியாதுல்ல. கோவக்காய் பொரியல் போடுவோம், ஹோட்டல்லயே கோவ கோவக்காய் பொரியல் போடுவோம். நாங்க எங்க வயலை சுத்தி முருங்கை வச்சிருக்கோம். இது செடி முருங்கை தான்.
என்ன வெரைட்டி? செடி முருங்கையா இல்ல?
செடி முருங்கை தான் காய்க்காக தான் நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா இலைய நாங்க யூஸ் பண்றது இல்ல, காய் நாங்க எங்களுக்கு தேவை, அதனால காய்க்காக தான் வச்சிருக்கோம்.